வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் அறுபத்தி ஐந்து. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக ஆண் மகப்பேறு அடைய உதவும். ககனமும் வானும் புவனமும் காணவிற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமார்க்கு தடைக்கையும் செம்முகமும் முன்னான்கு இரு மூன்று என தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, பூமியில் வாழ்பவர்களும் வானுலகில் வாழ்பவர்களும் இடைப்பட்ட உலகங்களில் வாழ்பவர்களும் என எல்லோரும் கண்டு வியக்கும்படி கரும்பு வில்லை ஏந்திய மன்மதனின் உடலை எரித்த தவத்தில் சிறந்த சிவபெருமானுக்கு நீண்ட வலிய கைகளையும் சிவந்த திருமுகமும் பன்னிரு கரங்களும் ஆறு முகங்களும் என்று பல விதங்களிலும் பெருமை கொண்ட தகப்பன் சுவாமியான திருமுருகன் மகனாக உண்டாகும் வல்லமை அமைந்தது அம்மையே உன்னுடைய வல்லமையால் தானே என்பதே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.